அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, சில பேர் வாட்ஸ்அப் மூலியமாகவும் லைவ் மூலியமாகவும் நம்மளுடைய கோயில் நம்பர் வந்து ஒரு நாலஞ்சு நம்பர் இருக்குது, அது மூலியமாகவும் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேங்க. எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்று தான், என்னன்னுட்டு நீங்கள் பண்ணீங்க செஞ்சீங்கன்னு சொல்கிறீங்கம்மா, கோயிலை உருவாக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து எப்படி உருவாக்குனீங்க, எப்படி ஒவ்வொரு அம்மனையும் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுங்க, அவங்கள உட்கார வச்ச வரலாறு சொல்லுங்கள், மற்றவங்கள பற்றி எதுக்குமா நீங்கள் பேசி உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நல்ல விஷயமா இருந்தால் அந்த உணர்வுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் இல்லையா? சரி, அவங்க கேட்ட கேள்விகள் வந்து சரியாக இருந்ததுனால அதை அதுக்கு பதில் கொடுக்க தான் இந்த வீடியோவாக நான் வந்திருக்கிறேன். நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் ஒரு வில்லேஜில் தான் பிறந்து வளர்ந்தேன். பௌத்திரன்ற ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஆனால் நம்ம ஓல்டு சேனலில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை வந்து தான் நான் அந்த சேனல்லெல்லாம் போட்டுருந்துருக்குவேன். அப்போ இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து சாமி, ஓம் சக்தி, அம்மன் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா, பிடிக்கும் பட்சத்தில் அப்போ வந்து அது கோயிலை கட்டணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை தான் அது. அதுக்காக வந்துட்டு இவ்வளோ கஷ்டங்கள் வரலாம் நான் நினச்சதுன்னா கண்டிப்பாக அந்த சமூக வலைத்தளங்களுக்கும் இந்த கிருஷ்ணகிரின்ற ஒரு மாவட்டத்துக்கும் நான் வந்திருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் சமீப காலங்களில் திருமணம் ஆச்சு, குழந்தைங்க ஆனாங்க, பெங்களூரில் போய் செட்டில் ஆகிற நிலமை இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு சரி இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு அம்மனுடைய அருளால் வந்து நம்மளுக்கு ஒரு சொப்பனத்தில் இந்த இடம் காமிச்சு நம்ம கார் வந்து இந்த இடத்துல பஞ்சர் ஆகி தான் சரி இந்த இடத்துல வந்து நம்ம இந்த ஊருக்காரே வச்சு வந்து ஒருத்தர் தான் அவர் எல்லாருமே நம்ம வச்சு பேச கிடையாது, இந்த ஊருக்காரை வச்சு இந்த லேண்டுக்கு போய் உக்காந்து பேச போனோம். பேச போன இடம் வாங்க போனோங்க. அந்த அந்த அம்மா வந்துட்டு அவங்களாம் அம்மானே சொல்லக்கூடாது, அந்த அறிவு கெட்டவங்க கிட்ட நாங்கள் போய் இடம் வாங்க போனோம். போ உக்காந்த உடனே ஏன் அப்படி பேசுகிறன்றது இந்த வீடியோ முழுசாக நான் ஒவ்வொரு பார்ட்டாக போடும்போது அதுக்கான விளக்கங்கள் தெரியும். சரி, வந்த வந்த புதுசு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆச்சு, அனுபவங்கள் இல்லை, சொல் நல்லது கெட்டது சொல்ல யாரும் இல்லை, அப்படியே தனிமையில இருந்துட்டு அப்படியே வந்தோம். ஃபேமிலியோட வந்த உடனே அப்போ இந்த லேண்டுக்காரை கூப்பிட்டு பேசினோம். அம்மா இந்த இடம் எங்களுக்கு வேணும், நீங்கள் ரேட்டு பேசி முடிங்கன்னா. அப்போ ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஒருத்தர் வந்து பத்தாயிரம், ஒருத்தர் இருபத்தஞ்சாயிரம், இந்த மாதிரி வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து அமௌண்ட்டு போட்டு இது ஒரு மூணேகால் லட்சத்துக்கு நம்ம பேசி எல்லாம் முடிவு பண்ணி வாங்கணும். வாங்கும்போது இது கொஞ்சம் நாங்கள் சுற்றி காட்டுறோம். இந்த இடங்கள்லாம் பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா, ஃபுல்லாகவே இங்கே வந்து மலைப்பகுதி பாருங்க, குட்டைக்காடு இது எல்லாமே சுற்றி இங்கே மலைப்பகுதி தான். ஏன்னா இந்த வீடியோஸ் பார்க்குற சில ஊர் மக்களுக்கு தெரியும் இது எப்படி இருந்த இடம்னு சொல்லிட்டு, அவங்க மனசாட்சியே அது கேள்வியாக கேட்கட்டும். இதை வந்து லெவல் பண்ணுறதுக்குள்ளே எல்லாரும் வந்து சொன்னாங்க, இதை ஏமா நீ போய் வாங்கினேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்படி பிடிச்ச ஒரே காரணம் புத்தாமன் சுயமாக சுயம்பா இருந்தாங்கன்றதுக்காக தான் நான் அதை வாங்கினேன். எல்லாரும் வந்து கேட்டாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கெல்லாம் வச்சுக்க சொல்லி கேட்டாங்க, பத்தாயிரத்துக்கெல்லாம் வச்சுக்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து ஒருத்தர் ஃப்ரீயாக வச்சுக்குன்னு சொன்னாங்க, இந்த இடம்லாம் வந்து கேஸில் இருக்குது, இதை ஏமா நீ வாங்க வந்த, உனக்கு புத்தி இல்லை அப்படிலாம் எனக்கு சொன்னாங்க. அப்போ வந்து கேஸு, கோர்ட்டு, போலீஸு அனுபவங்கள் அதிகமாக ஆக தானே எல்லாமே உலகம் பெருசுன்றது நமக்கு தெரிய வருது. எதுவுமே சொல்லாமல் பொய் சொல்லி பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க மேலே இல்லாத சொத்து வேறவங்க பேரில் இருந்த சொத்தை வந்து எனக்கு விற்றாங்க. விற்று இப்போ அது நம்ம கேஸு போட்டிருக்கோம், அது போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம், அது விடுங்க செல்ல பிள்ளைங்களா. அப்படி ஒரு நல்லது நடக்கும்போது உங்ககிட்ட தான் சொல்லுவேன் நான். கேஸு போட்டு என்ன பண்ணுமோ பண்ணியிருக்கோம் கோயிலை வந்து. அப்புறம் இவங்க வந்து நான் கேட்குறேன், ஊருக்காரர் நாலு பேர் வச்சு வந்துட்டு நான் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாமா அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, ஊருக்காரங்க நாலு பேர் வேண்டாம், வாங்குற நீ ஆச்சு கொடுக்குற நான் ஆச்சு, நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அம்மா பண்ணுது. சரி, பண்ண உடனே நாங்களும் இதை பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டு கரையத்துக்கு போனோம். சிடி பண்ணாங்க. எங்களுடைய நாங்கள் கடைசியில் எங்கள்கிட்ட ஆதாரமாக இருந்தது அவங்க கரியம் பண்ணி கொடுத்தப்ப கொடுத்த சீடிங்களும் அந்த டாக்குமெண்ட்டு தான் இன்றைக்கி நாங்கள் கோர்ட்டில் வந்து ஒரு பக்கம் எங்களுக்கு நியாயம் கிடைச்ச காரணம் கூட நான் சொல்ல முடியும். சரி, அப்போ வாங்கினோம். அப்புறம் வந்து ஸ்டார்டிங்கு எப்படி கோயிலை கட்டுறது என்ன பண்ணுறது எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா. அப்போ இந்த ஊருக்காரங்க யாருமே பேச மாட்டாங்க. எங்கே யாருக்கிட்ட வீடுங்களாம் அக்கம் பக்கம் கிடையாது. நம்ம கோயில் வந்து தனியாக இருக்குது. சுற்றி வந்து மாங்காய் மரங்க, புளிய மரங்க, தென்னை மரங்கள்லாம் இருக்கிற இடத்துல நடுவில் நம்ம கோயில் இருக்குது. இங்கே வர பக்தருக்கு தெரியும், என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வர வரைக்கும் காடு மாதிரி தான் இருக்கும் இந்த இடமே. அப்போ வந்துட்டு நமக்கு இங்கே நல்லது கெட்டது சொல்ல யாரில்ல, மேஸ்திரி இந்த ஊரில் யாரை போய் பார்க்குறது, இது எப்படி கடைக்கால் போடுறது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ கோயிலுக்கு வர பக்தருங்கிட்டே ஒரு ஆலோசனை பண்ணி பேசும்போது நம்மக்கிட்ட மேஸ்திரி இருக்காங்கம்மா, கூட்டிகிட்டு வரோம், அது மாதிரி எனக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டுங்க ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. அது கடவுளுக்கு ஃபஸ்ட்டு மறைப்பு இருந்து உள்ளே உருவாக்குனாதான் அதுக்கான பலன்னு சொன்னாங்க. யார் என்ன சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி அப்போ கேட்கக்கூடிய தன்மை. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சோம்மா. ஆரம்பித்த உடனே இடம் கொடுத்துட்டு எங்ககிட்ட மூணே கால் லட்சம் பணமும் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு கரியம் பண்ணியும் கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த இடம் கொடுத்தவங்க மாதம்மா, சின்ன பாப்பா, ராஜுமண்ணன், இந்த மூணு சாக்கடைங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, நான் வேலை ஆரம்பித்த உடனே எங்கேருந்தே வந்து இந்த அம்மாவுக்கு கொட்டிடுச்சு, இவளை வந்து கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து கெலாட்டா பண்ணுறாங்கம்மா. ஊருக்காரங்க நாலு பேரை கூட்டிகிட்டு வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குகிறோம், நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு நிறைய கஷ்டம் கொடுத்தாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் நான் சொன்னேன், நீ எனக்கு விற்கல நீ சொல்கிற இல்லை, எனக்கு கையெழுத்து போடு நீ சொல்கிற இல்லை, நான் பணம் கொடுத்தேன், நான் உங்கள் உங்ககிட்டேருந்து வாங்கினேன் அப்படின்றதுக்கு போச்சம்பள்ளி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஆதாரம் இருக்குது, நான் அதை எங்கே கொண்டு வந்து நிரூபிக்கணுமோ நான் நிரூபிக்கிறேன், நீ எங்கே போகிறீங்களோ போங்க, உன்னால் ஆனதை நீங்கள் பாருங்கள், என்னால் ஆனதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அம்மன் மேலே பாரத்தை போட்டு மொத மொத கடகால் எடுத்து பேஸ் எடுத்து இந்த காம்பவுண்டு சுவரை கட்ட ஆரம்பிக்கிறேம்மா. ஆரம்பிச்சுட்டேன். இடைப்பட்ட காலங்களில் ரெண்டு ரெண்டு வருஷன்றதை விட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையும் வ ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்டார்ட் பண்ணுற எந்த பிரச்சனையும் அவங்ககிட்டேருந்து வர ஆரம்பிக்கலை. வர ஆரம்பிக்கலைனாக்கா இனிமேல் நம்மக்கிட்ட உண்மை இல்லை, அவங்கக்கிட்ட போகிறது சண்டைக்கு போகிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க நம்மக்கிட்ட வர்றதே விட்டுட்டாங்க. எத்தனை வருஷமாக விட்டுட்டாங்கன்னா கரெக்டாக பதினோரு வருஷமாக நம்மக்கிட்ட வர்றதை விட்டுட்டாங்க. யார் இடம் கொடுத்தவங்க பதினோரு வருஷமாக வர்றதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நண்டுக்கு என்னாச்சு, கொடுக்கு முளைஞ்ச மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, எடைப்பட்ட காலங்களில் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இந்த ராஜுமானா, இந்த சின்ன பாப்பா, இந்த ராஜுமா யார் மாதாம்மா வந்துட்டு இந்த விபி ராக்கர்ஸ் அப்படின்ற அந்த சேனல் வடிவேலுன்றவன்ட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பணமே வாங்கலை அப்படின்னு அவங்க அவதூற செய்தி பொய்யா பரப்புன இம்மிடியட்டாக என்ன பண்ணேன், எங்ககிட்ட இருந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கோர்ட்டில் ஒப்படைச்சு அவங்க மேலே கேஸை போட்டோம். கேஸு நம்பரிங் ஆகி வந்து விசாரணைக்கு அவங்க போயிட்டுருக்காங்க. இந்த விஷயம் இதுதான் லேண்டோடைய ஆரம்பமே. அப்போ எனக்கு ஆரம்பத்தில் கொடுத்து எனக்கு நல்ல விதமாக பேசி நாடகம் நடித்து குடும்பமே ஏமாத்திருக்குது, ஒரு குடும்பமே. ஆனால் ஒரு சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லுவாங்க. எப்படி சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லுவாங்க. அந்த சொத்து அவங்க பண்ணிக்கணும். இந்த தெய்வங்கள் வாழக்கூடியது பொய்யா பணத்தை வாங்கிட்டு நடி நடி நடிப்பு நடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க வாங்கிக்கிறாங்கன்னா அந்த கடவுள் வைக்காது, அதுக்கானது அவங்க அனுபவிக்க போகிறாங்க. இதுதாம்மா நான் கடகால எடுத்த விஷயமே. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றுத்தையும் எந்த சாமி எப்படி வைக்கணும் எப்படி உருவாக்கணும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. சாமி பிடிக்கும், சேவை செய்யறது பிடிக்கும். எந்த ஒரு வீடியோவில் நான் கடவுள்னு சொல்ல கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நான் சில வீடியோங்களை பார்க்கும்போது ஐயோ இவங்க மாலை போட்டிருக்காங்களே, இவங்களுக்கு ஆர்த்தி கொடுக்குறாங்களே ஆசைப்பட்டிருக்கிறேன். எனக்குன்னு ஒரு பக்கம் வரும்போது இதெல்லாம் தவறு, எப்படி இதெல்லாம் தவறு, நமக்கு வேண்டாம், கடவுளுக்கு மிஞ்சி நம்ம யாரு அப்படின்றது எனக்குள்ளே புரிய ஆரம்பிச்சிச்சு. புரிய ஆரம்பிச்சு அந்த சில காலமாக அதெல்லாம் நான் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு அது வேண்டாம், கடவுள்னு ஒன்று இருக்கும்போது நம்ம ஏற்றுக்கொள்றது வந்து மிகப்பெரிய தவறுன்னு எனக்குள்ளே ஒரு புரிதல் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா க இதெல்லாம் ஒவ்வொன்றா நான் கட்ட ஆரம்பித்தேன். கட்ட ஆரம்பித்த உடனே இந்த இடைப்பட்ட காலங்களில் ஒரு ஒரு பிரச்சனையாக நான் ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். நம்ம கோயில் நான் பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் உருவாக்க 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 எதிரிங்க அதிகமாயிட்டாங்க. சமூக வலைத்தளங்களும் சரி, ஊர் சில பேர் மக்களாலும் சரி, இங்கே வரக்கூடியவர்களாலும் சரி, எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. அப்போ நான் நினச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, என்னடா இது, நம்ம என்ன தவறு செஞ்சோம், ஒரு ஆலயம் கட்டதானே வந்தோம், இதில் எதுக்கு இவ்வளோ போட்டி பொறாமைங்க அப்படின்னுட்டுன்னு. ஏன்னா இது வரைக்கும் பேஸ் வரைக்கும் நடந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். கடைக்கால் போட்ட வரைக்கும் தான். ஒரு ஒரு தெய்வத்தை நான் எப்படி உருவாக்கணும்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோவாக வரும். கண்டிப்பாக எல்லாருமே நம்ம சொல்கிறோம், ஐயோ நம்ம எல்லாரும் தானே கஷ்டப்படுறோம், இந்த அம்மா மட்டுமா கஷ்டப்பட்டுக்கிறாங்கன்னு. தயவு செஞ்சு அப்படி அலட்சியமாக நினைக்காதீங்க. அவங்கவுங்க வ அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு அந்த வலி பெருசு. இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தை ரன் பண்ணி ஒரு குழந்தைய படிக்க வச்சு குடும்ப சூழ்நிலைகளை சரி பண்ணி ஒரு சங்கம் கட்டி ஒரு லோனு கட்டி வரீங்கனாக்கா நீங்கள் டாப்பு அந்த இடத்துல. நான் வந்து இவ்வளோ ஆம்பளைங்களை எதிர்த்து மீடியாங்களை எதிர்த்து இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னா என் விஷயத்துக்கு நான் டாப்பு. அப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில் என்னடா இது அப்படின்ற மாதிரி இந்த கடகாலு போட்டு காம்பவுண்ட் செவர் கட்டும் போதே தெய்வங்கள் இருப்பதெல்லாம் பொய்யா அப்படின்ற ஒரு மனக்கணக்கு நான் போட்டுட்டேன். ஆனால் தெய்வங்கள்லாம் இருப்பது உண்மைதான்றதுக்கு தான் இந்த சாம்ராஜ்யமே, இந்த சாம்ராஜ்யமே. அப்படி நான் தோண்டு தோண்டு நான் உட்காரும் போது எல்லாமே எத்தனை உறவுகள், கணவன் என்ற உறவு, மகன் என்ற உறவுகள், தாய், தந்தை, சகோதரி, சகோதரன், அனைத்து உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் நான் நம்பினது என் தெய்வத்தை மட்டும்தான். என் தாய் என்னை காப்பாற்றுவாள் அப்படின்ட்டு என் தாய் மேலே வைத்த நம்பிக்கை தான் நான் ஒவ்வொன்றும் நான் போராடினேன். அப்புறம் நல்லபடியாக காம்பவுண்ட் சுவர் போட்டு முடித்தேன். செல்ல பிள்ளைங்களா, அந்த வீடியோ பேசுகிறேன், அதிசயமாக மழை வந்துட்டுருக்கு நம்ம கோயிலில். மழை வர சீசனும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ மழை வந்துட்டுருக்குது. அந்த தாய் என்னுடைய வலி, அந்த குரல் அவள் கேட்டிருக்குது. அவள் வந்து அந்த மழையால் என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறா. சீட்டில் சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன், தூறல் வர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன் செல்ல பிள்ளைங்களா. எனக்கு வந்து எந்த குருமார்கள் கிடையாது, எந்த ஒரு ஐயரையும் நான் போய் பார்க்கல. என்ன நான் என்ன நினச்சேன்னா, நம்ம நம்ம அழகு பார்த்து கட்டுறதுக்கு நமக்கு யார் வேணும், நமக்கு யாரும் வேண்டாம், நம்ம நம்மளா பார்த்து உருவாக்கலாம். ஒரு பெண்ணால் முடியாத விஷயங்கள் உலகத்தில் என்னம்மா இருக்குது? எதுவுமே கிடையாது. ஒரு பெண் ஆக்கப்படுறாலும் சரி, அவ அழிக்கப்படுறவளாலும் சரி, ஒரு பெண் கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம இதை நம்ம செயல்படுத்தணும். ஒரு பெண்ணு நினச்சா எதை வேணால் பண்ணலாம். ஒரு குடும்பம் வாழுதுனாலும் அவள் வாழ வைக்கலாம். அந்த குடும்பத்தை சர்வ நாசம் பண்ணுனாலும் ஒரு பெண்ணு நினச்சா முடியும். ஒரு நாலு ஆம்பளைங்க சேர்ந்தாக்கா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் நாலு பொம்பளைங்க சேர்ந்தானாக்கா அது தவறான விஷயமா நான் சொல்ல கிடையாது, எப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த எதிர்ப்புங்களை பார்த்து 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 எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல, என்ன யாரை போய் பார்க்குறதும் தெரியல. எந்த ஒரு பலமும் இல்லை, அரசியல் பலம் இல்லை, பட பலம் இல்லை, பண பலம் இல்லை, எதுவுமே இல்லை. இதை உருவாக்குறதுக்கு அடித்தளமாக எல்லாரும் நினைக்கலாம், நீ என்னம்மா அவ்வளோ பெரிய கோடீஸ்வரியா, உனக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சு சில பேர் நினைக்கலாம். பெங்களூரில் பதிமூணு வருஷமா வீட்டு வேலை செஞ்சேன் செல்ல பிள்ளைங்களா. பதிமூணு வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, மழை பயங்கரமாக வருது. பதிமூணு வருஷமா வீட்டு வேலை செஞ்சேன். ம் மழை ஜோரா வருது, இங்க பாரு சொல்ல பிள்ளைங்களா, மழை சத்தம், நான் என்ன பேசுறேன்னு கேட்காது. அதனால செல்ல பதிமூணு வருஷமா வீட்டு வேலை பார்த்து ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா மூணாயிரம் ரூபாய் இப்படி கொடுக்குவாங்க. அப்படி பத்து வீட்டுக்கு போய் பத்து பாத்திரம் தேய்ச்சி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து தான் இந்த இடத்துக்கே வந்தேன். நான் வந்து தான் ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சதுக்கு கிடைச்ச பரிசு எல்லாரும் சேர்ந்து என்னை பழி வாங்க ஆரம்பிச்சாங்க. நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியும், நான் ஏதோ எவன் குடியை கெடுக்கிற மாதிரியும், நான் என்ன கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் தொழில் பண்ணுற மாதிரியும் எல்லாம் எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. இந்த காம்பவுண்டு செவரு கட்டுறதுக்கு மட்டுமே இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்தேன். கொஞ்ச நஞ்ச டார்ச்சர் கொடுக்கலமா அந்த சில இந்த ஊருக்காரனுங்க சில பேர் என்ன கொஞ்ச நஞ்ச கஷ்டம் கொடுக்கல. ஆனால் நான் எல்லாத்தையும் மறந்து ஒவ்வொரு பண்டிகைக்கு போய் போய் கூப்பிடுவேன். ஆனால் யாரும் வரமாட்டாங்க. வராத ஒரு இடத்துல நான் ஏன் போய் கூப்பிடுன்னு சொல்லி தான் கம்பீரமாக நான் நின்று ஜெயிச்சு தான் என் அம்மாவுடைய கும்பாபிஷேகமே. சரி செல்ல பிள்ளைங்களா, நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்றதுக்கு தான் அந்த ஒரு வீடியோவை கொடுத்துருக்குறேன். நாளைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் எப்படி உருவானாங்கன்றது ஒவ்வொரு வீடியோவை கொடுக்குறேன். ஒரு உண்மை பேசுகிறோம் அப்படின்றதுக்கு இந்த மழையை ஒரு சாட்சி. நல்ல வெயில் இருந்தது, இப்போ மேக மூட்டம் திடீர்னு ஆகி இவ்வளோ மழை வருதுன்னா அந்த தாய்க்கு தெரிஞ்சிருக்குது. இதுவே ஒரு சாட்சிமா. அதனால தான் சரி செல்ல பிள்ளைங்களா, நாளைக்கு இதுதான் நான் காமன் சார் உருவாக்குனது. அதுக்கப்புறம் நாளைக்கு ஃபர்ஸ்ட் கருப்பசாமி எப்படி உருவாக்கணும், எந்த ஊர், சிற்பம் சிலை செதுக்கிற ஒரு வடிவமைச்சவரை யாரை கூப்பிட்டோம் அப்படின்றது ஒரு வீடியோவை நாங்கள் சொல்கிறோம். இனிமேல் ஒவ்வொரு சாமியுடைய வரலாறு வரும். சரி செல்ல பிள்ளைங்களா, இடம் கொடுத்தவங்க எங்களை பண்ண பழி என்றைக்குமே அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொல்லே கொல்லும், அது நடந்தே தீரும். அது என் ரெண்டு கண்ணால் நான் பார்க்க தான் போகிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.